நாகையில் தவெக தலைவர் விஜய் வருகையொட்டி வைக்கப்பட்ட விளம்பர பேனர்கள் கிழிக்கப்பட்டதால் அங்கு பதற்றம் ஏற்பட்டிருக்கிறது. தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் சுற்றுப்பயணத்தை வரவேற்று கட்சி சார்பில் வைக்கப்பட்ட பத்துக்கும் மேற்பட்ட விளம்பர பேனர்களை மர்ம நபர்கள் கிழித்துள்ளனர். இதுகுறித்து மாவட்ட தவெக சார்பில் காவல்துறையில் புகார் அளிக்கப்பட்டுள்ளது. வரும் சட்டமன்ற தேர்தலை எதிர்கொள்ள தமிழக வெற்றிக் கழகம் தீவிரமாக தயாராகி வருகிறது. அதன்படி அக்கட்சியின் தலைவர் விஜய் தமிழகம் முழுவதும் சுற்றுப்பயணம் மேற்கொள்கிறார். இந்நிலையில் இரண்டாம் கட்டமாக தவெக தலைவர் விஜய் நாகப்பட்டினத்தில் பிரச்சாரம் மேற்கொள்கிறார். பல கட்ட நிபந்தனைகளுக்கு பின்னர் புத்தூர் அண்ணா சிலை அருகே அவர் உரையாற்ற உள்ளார். அதற்காக புத்தூர் ரவுண்டானா பகுதியில் கட்சித் தலைவரை வரவேற்கும் கழக நிர்வாகிகள் புகைப்படம் அடங்கிய பிளக்ஸ் பேனர்கள் வைக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில் இரவு மர்ம நபர்களால் பிளக்ஸ் பேனர்கள் கிழித்தெறியப்பட்டுள்ளது. தவெக தலைவர் விஜய் வருகைக்காக வைக்கப்பட்டிருந்த பேனர் கிழிக்கப்பட்ட சம்பவம் அந்த பகுதியில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.